அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஏக்கர் மக்காச்சோளம் விவசாயம் செய்ய எவ்வளவு செலவு வரும், நமக்கு எவ்வளவு லாபம் வரும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிராக்டருங்க. டிராக்டரில் வந்து நம்ம வந்து 4 உழவு போடுவோம். ஒரு தடவை ரொட்டேட்டர், 2 தடவை வந்து 5 கலப்பை, அடுத்து வந்து ஏற்பார் ஓட்டுவோங்க. ஸோ ஒரு உழவுக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம், அப்போ 4 உழவுக்கு 4 மணி நேரம் ஆகுங்க. 900 ரூபாய் ஒரு மணி நேரத்துக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3600 ரூபாங்க டிராக்டருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடி உரம் 3 மூடை போடுவோங்க. அதுக்கு வந்து 3900 ரூபா. அந்த அடி உரத்தை வந்து இறைக்கிறதுக்கான கூலி பார்த்தீங்கன்னா ஒரு மூடைக்கு 250 ரூபாங்க. 3 மூடைக்கு 750 ரூபா. அடுத்து மக்காச்சோளம் வந்து பார்த்தீங்கன்னா 3 பாக்கெட்டுங்க. 3 பாக்கெட்டுக்கு வந்து 1600 ரூபாங்க ஒரு பாக்கெட்டு. 3 பாக்கெட்டுக்கு 4800 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நடவு கூலி ஒரு பாக்கெட்டுக்கு 1000 ரூபாங்க. 3 பாக்கெட்டுக்கு 3000 ரூபாங்க. அடுத்து களைக்கொல்லிங்க. களைக்கொல்லி வந்து பார்த்தீங்கன்னா 2300 ரூபாங்க. அதை அடிப்பதற்கான கூலி பார்த்தீங்கன்னா 750 ரூபாங்க. ஒரு டேங்க்குக்கு 50 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் உரம் வந்து 16க்கு 16 2 மூடை, யூரியா 2 மூடைங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3400 ரூபாங்க. அடுத்து இந்த உரம் வைக்கிறதற்குரிய கூலி பார்த்தீங்கன்னா 250 ரூபா ஒரு மூடைக்கு, 4 மூடைக்கு 1000 ரூபாங்க. அடுத்து புழு மருந்து பார்த்தீங்கன்னா 2300 ரூபாங்க. அது அடிக்க கூலி பார்த்தீங்கன்னா 750 ரூபாங்க. அதே மாதிரி ரெண்டாவது உரத்துக்கு 3800 ரூபாங்க. அந்த உரம் வைக்க கூலி வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாங்க. அறுவடை மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஓடிச்சுங்க. அதுக்கு 2500 ரூபாங்க. அடுத்து அந்த சோளத்தை எடுத்துகிட்டு வர டிராக்டருக்கு வந்து 500 ரூபா வாடகைங்க. அது இல்லாமல் இதர செலவுகள்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டீ காஃபி வாங்கினது, அது இல்லாமல் வந்து நம்ம அந்த மருந்தடிக்கும்போது ஆட்கள்லாம் வந்து கூப்பிட்டு தண்ணி சமைக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்ருப்போம் இல்லையா, அதில் வந்து வரக்கூடிய சில்லறை செலவுகளை போட்டிருக்கேன் 1000 ரூபாய். ஸோ மொத்த டோட்டல் பார்த்தீங்கன்னா 35,350 ரூபா செலவு வருதுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விளைச்சல்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 23 மூடைங்க. 23 மூடை, ஒரு மூடை வந்து 2300 ரூபானா 52,900 ரூபா வருதுங்க. ஸோ நம்ம 52,900ல் 35,350 செலவை கழிச்சோன்னா 17,550 ரூபா லாபங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தோட லாபங்க. நம்ம விளைச்சல் அதிகரிச்சிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு லாபமும் வந்து அதிகரிக்குங்க. இது மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்களோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.